சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். இப்போ யார் யாருக்கெல்லாம் இறைவன் என்ன கொடுத்தாரோ அவங்கவுங்களுக்கு என்ன கொடுத்தாரோ என்று எனக்கு தெரியாது. இறைவன் எனக்கு தன்னையே கொடுத்திருக்கிறார். இறைவன் எனக்கு தன்னையே கொடுத்திருக்கிறார். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். பொன்னும் பொருளும் அள்ளித் தருவான், உடன் போதின்ற மனதையும் சொல்லித் தருவான். பொன்னும் பொருளும் அள்ளித் தருவான், உடன் போதின்ற மனதையும் சொல்லித் தருவான். இறைவன் எனக்கு பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்திருக்கிறார், போதுன்ற மனதையும் சொல்லி கொடுத்திருக்கிறார். பேரும் புகழும் பெற்று தருவான், உடன் போகாமல் வாழ்வதற்கும் வழி அமைப்பான். பேரும் புகழும் பெற்று தருவான், அவனுடன் போகாமல் வாழ்வதற்கும் வழி அமைப்பான். பேரும் புகழும் இறைவன் எனக்கு எல்லாரும் சொல்ற அளவுக்கு எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். இகலோக வாழ்வில் உடனிருப்பான், ஆயினும் பரலோகம் போவதற்கு வழி அமைப்பான். இகலோக வாழ்வில் உடனிருப்பான், ஆயினும் பரலோகம் போவதற்கு வழி அமைப்பான். இறைவன் எனக்கு பரலோகம் போவ என்னைக்கு வழி அமைப்பார் தெரியாது. இகலோக போவதற்கு பரலோகம் போவதற்கு வழி அமைப்பான். சுகவாசியாக்குவான், சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே. சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே. இறைவன் எல்லாருக்கும் சுகவாசியாக இருப்பார். அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே. அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே. என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன் அம்பலத்தான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். இறைவன் எனக்கு தன்னையே கொடுத்திருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் என்ன கொடுத்தாரோ எனக்கு தெரியாது. இறைவன் எனக்கு எல்லா பேரானந்தத்தையும் எல்லா நிம்மதியும் எல்லா அருளும் எல்லா பேரும் புகழும் இறைவனை புரிந்துக்கும்படி, இறைவன் திருவடியை நினைக்கும்படி, இறைவனை சரணாகதி அடையும்படி எல்லாமே அவன் திருவருளால் எனக்கு எல்லா அனைத்தையும் எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். அதனால் எல்லாரும் யார் யாருக்கெல்லாம் இறைவன் திருவடி வேண்டுமோ அவரெல்லாம் நீங்கள் இறைவனை நினைத்தால் இறைவன் கண்டிப்பாக தன்னையே கொடுப்பான் பொன்னம்பலத்தான். இறைவன் கண்டிப்பாக நிச்சயமாக எனக்கு என்னுடைய தூங்கும் பொழுது இறைவன் என் பக்கத்திலே வந்து படுத்து இருந்த அந்த சந்தோஷம் ஆனந்தத்தை நான் உணர்ந்திருக்கிறேன். அந்த ஒரு ஆனந்த ஆழ்ந்த தூக்கத்தில் நான் இறைவனை உணர்ந்திருக்கிறேன். இன்னும் நிறையா இறைவனை சொல்லலாம். அதனால் நீங்களும் இறைவனை கண்டிப்பாக நீங்கள் நினைத்தால் ஒரு நாளும் துன்பம் இல்லாமல் வாழ்க்கையை நம்ம கண்டிப்பாக நிச்சயமாக இறைவனை நம்ம புரிந்து கொண்டு யார் யார் எப்படி இருக்கிறாங்க என்று தெரிந்து கொண்டு அதன்படி இறைவன் நம்மளுக்கு ஆனந்தத்தை பேரானந்தத்தை கண்டிப்பாக நிச்சயமாக கொடுப்பார். நம்ம ஒருவரும் எப்படி இருக்கிறாங்க என்று புரிந்து கொண்டு அவரவர்கள் மனநிலையை நம்ம அவங்க எப்படி திட்டுறாங்க பேசுகிறாங்கன்றதை எடுத்துக்கொள்ளாமல் நம்ம எப்படி தெளிவாக இருக்கிறோமா இல்லையா என்பதை, நாம் எப்படி இருக்கணும் என்பதை இறைவன் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார்.
நல்ல ஒரு சிந்தனையும் நல்ல அறிவு சிந்தனையும் நல்ல அறிவு பூர்வமாக என்ற எண்ணத்தையும் இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். இறைவனை நினைத்தால் இவ்வளோ ஒரு பேரானந்தம் இருக்கிறது. ஆனால் எவ்வளவோ கஷ்டங்கள் கொடுத்திருக்கிறார், எவ்வளவோ துன்பங்கள் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் அந்த துன்பங்கள் எல்லாம் நினைப்பது கிடையாது. எல்லாம் அவன் செயல், அவனின்றி அணுவும் அசையாது என்று எங்கள் அப்பா சொல்வார். அதனால் அவனின்றி அணுவும் அசையாது என்ற எண்ணத்தை மனதில் நினைத்து கொண்டு நான் துன்பம் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்கிறேன் என்று இறைவனுக்கு, இறைவா உன் திருவடியே சரணம் என்று நினைத்து நம்ம யாரெல்லாம் இருக்கிறோமோ அவங்களுக்கு துன்பம் இல்லாமல் வாழ்க்கையை மனதால் அவர் கண்டிப்பாக நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுப்பார், பேரும் புகழும் கொடுப்பார், போதுன்ற மனத்தையும் கொடுப்பார், எல்லா ஒரு அற்புதத்தையும் இறைவன் கொடுப்பார். போதுன்ற எண்ணம் இருக்க வேண்டும். எப்படின்னா, எனக்கு சின்ன வயசுலேயே எனக்கு எது மேலேயும் ஆசை இருக்காது. அதே போல் கல்யாணம் ஆகியும் எனக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. எனக்கு எதுவும் வேண்டாம் என்று தான் நான் திருமணம் செய்து கொண்டேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரியுமோ தெரியாதோ தெரியாது. எங்கள் கணவர் மட்டும் இருந்தால் எனக்கு போதும் என்று இருந்தேன். இருந்தாலும் ஒரு நொடியில் இந்த எங்கள் குழந்தை பிறந்ததுக்கு எவ்வளோ செலவாகியிருந்தது. எல்லாத்துக்கும் இறைவன் வழி அனுப்பி வழி நடத்தி வைத்து இந்த துன்பங்கள் எல்லாம் காற்றோடு கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போதுன்ற எண்ணத்தையும் இறைவன் கொடுத்திருக்கிறார், மன சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கிறார். அதனால் யார் துன்பமாக இருக்கிறீங்களோ எல்லாரும் இறைவனை நினைத்தால் அவருடைய துன்பங்கள்லாம் பறந்துவிடும்.